இருபத்தாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சென்னைக்கு பக்கத்தில் மகாபலிபுரத்தில் நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழக அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய ரெண்டாவது ஆண்டு தொடக்க விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. நிறைய பேரை அவங்களுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் ஸ்டேஜில் உட்கார வச்சு திரு விஜய் அவர்கள் அழகு பார்த்தார்கள். அதில் முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னென்னா, நடிகர் விஜய் அவர்களுக்கு பக்கத்தில் உட்கார வைக்கப்பட்டவர் யார் அப்படிங்கிறது தான் பேச்சு பொருள். அவர் யாருன்னா பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த பிரசாந்த் கிஷோர் என்பவர். இந்த பிரசாந்த் கிஷோர் நடிகர் விஜய் அவர்களிடம் பக்கத்தில் உட்கார்ந்து ரொம்ப அந்யோன்யமாக பேசி மேடையில் உரையும் ஆற்றினார். அந்த அளவுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எப்படி நடிகர் விஜய்க்கு நெருக்கமானார் அப்படின்னா, இவர் வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அதாவது அரசியல் ஆலோசகர். மார்க்கெட்டிங் பண்ணுறது அல்லது அட்வர்டைஸ் பண்ணுறது, தேர்தல் பரப்புரை எப்படி பண்ணுறது, ஒரு ஸ்டேட்டில் என்னென்ன ப்ராப்ளமாக இருக்குது, அதுக்கு எப்படிலாம் ரெமடி கொண்டு வரணும், திட்டங்களை அறிவிக்கணும் அப்படிங்கிற பற்றி அரசியல் ஆலோசனை சொல்லக்கூடியவர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். அவரை திரு விஜய் அவர்கள் தன் பக்கத்தில் உட்கார வச்சு ரொம்ப அந்யோன்யமாக பேசி ரொம்ப ஆலோசனை நடத்திட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை நோக்கி அவர்களது ஆலோசனை தொடர்கிறது. பிரசாந்த் கிஷோர் அவர்களை நடிகர் விஜய் பக்கத்தில் வச்சுருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே எலெக்ஷனில் திரு விஜய் அவர்கள் தேர்தலில் ஜெயிச்சிருவாரா அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பெரிய பேச்சு பொருள். யார் இந்த பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிறவரை பீகாரில் ரொம்ப பாப்புலர்லி என்ன சொல்லுவாங்கன்னா பிகே பிகே அப்படின்னு கூப்பிடுவாங்க. பிரசாந்த் கிஷோர்னா பிகே அப்படின்னா அங்கே பீகாரில் எல்லாத்துக்கும் தெரியும். அவர் பீகார் மாநிலத்தில் ரோட்டாஸ் என்ற ஒரு டிஸ்ட்ரிக்டில் கோனான் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவர். அவர் பீகாரில் அவர் வந்து ப்ளஸ் டூ வரைக்கும் அங்கே படித்தார். அவர் அதை முடிச்சுட்டு ஹைதராபாத்துக்கு வந்து பிஇ இன்ஜினியரிங் படித்தார். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்து முடிச்சுட்டு அப்புறம் திருப்பி யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஐக்கிய நாடுகள் சபை, அவங்க பன் ஃபண்ட் பண்ண ஒரு ப்ரோக்ராமில் இவர் வந்து ஒரு ஆலோசகராக எட்டு வருடங்கள் யூஎன் ஆஃபீஸில் இவர் பணிபுரிந்தார். அதுக்கப்புறம் இவர் முழு நேர தொழிலாக இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அரசியல் ஆலோசகராக இவர் மாறிவிட்டார். என்ன ஒரு இதுன்னா, எல்லா கட்சிக்கும் இவர் ஆரம்பத்திலேருந்து முதல்ல பிஜேபிக்கு, அப்புறம் காங்கிரஸுக்கு, அப்புறம் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு, அப்புறம் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு, அப்புறம் டிஎம்கேக்கு, அப்புறம் பார்த்தா டிஎம்சி என்று சொல்லப்பட்ட திரிணாமுல் காங்கிரஸ் மமதா பானர்ஜி அவருடைய பார்ட்டிக்கு, இப்படி எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் இவர் அரசியல் ஆலோசகருங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஒரு கட்சி, அந்த கட்சி ஒரு எலெக்ஷனில் ஒரு கட்சிக்கு ஆலோசகராக இருப்பார். அவங்களுடைய வீக்னஸ் என்ன, ப்ளஸ் என்ன தெரிஞ்சுக்குவார். அடுத்த எலெக்ஷனில் அந்த வீக்னஸை அடுத்த பார்ட்டிக்கு சொல்லி அதை ஜெயிக்க வைப்பார். இப்படி மாறி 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 எல்லா கட்சிக்கும் இவர் ஆலோசகராக பணியாற்றுகின்றார். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் குஜராத்தில் திரு மோடி அவர்களுக்கு, நரேந்திர மோடி அவர்களுக்கு இவர் அரசியல் ஆலோசகராக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக பணிபுரிந்தார். அந்த எலெக்ஷனில் மோடி அவர்கள் அசம்பிளி எலெக்ஷனில் ஜெயிச்சு அவர் சிஎம் ஆயிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலில் அதே குஜராத்தில் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு இவர் ஒரு அரசியல் ஆலோசகராக பணியாற்றி ரெண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா எலெக்ஷனில் மோடி அவர்கள் ஜெயிப்பதற்கு இவர் ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பீகாரில் அப்போ இருந்த முதலமைச்சர் இருந்த நிதிஷ்குமார் அவர்கள் மறுபடியும் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண சூழ்நிலை வந்த உடனே இவர் தான் அவருக்கு அரசியல் ஆலோசகராக இருந்து நிதிஷ்குமார் அவர்கள் மூன்றாவது முறையாக அவர் சிஎம் வர்றதுக்கு இவர் தாங்க ரொம்ப ஹெல்ப் பண்ணார், பல்விதமான உத்திகளை கையாண்டார் அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் அவர்கள் இவர் ரொம்ப பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லை, அந்த யுனைடெட் ஜனதா செல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிக்கு இவரை வந்து நேஷனல் வைஸ் பிரசிடென்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்டில் கூட நிதிஷ்குமார் அப்படி நம்பி இவரை நியமிச்சாங்க. இவர் ரெண்டாயிரத்தி பதினேழுல பஞ்சாப்ல வந்து காங்கிரஸ் பார்ட்டிக்கு அரசியல் ஆலோசகராக இருந்து அமரேந்தர் சிங் அவங்க வந்து ஜெயிச்சு பஞ்சாப் சிஎம் ஆயிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் ஆந்திராவில் வந்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு இவர் தான் அரசியல் ஆலோசகராக மட்டும் இல்லை, ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுக்கு வந்து இவர் வந்து அட்வைசராக இவரை போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஜெயிச்சு அவர் ஆந்திராவில் சிஎம்ஏவே ஆயிட்டார். ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லியில் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கேஜ்ரிவால், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இவர் மறுபடியும் அரசியல் ஆலோசகராக போனார். அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிச்சு டெல்லி சிஎம் ஆயிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல மம்தா பானர்ஜி அவர்களுக்கு அங்கே டிஎம்சி கட்சிக்கு அரசியல் ஆலோசகராக போனார். மம்தா பானர்ஜி ஜெயிச்சு சிஎம் ஆயிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் தமிழ்நாட்டில் டிஎம்கே பார்ட்டிக்கு ஆலோசகராக வந்தாருங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் பெரும்பான்மை எம்எல்ஏக்களை பெற்று ஜெயிச்சு தமிழ்நாட்டில் சிஎம் ஆயிட்டாங்க. இதெல்லாம் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அரசியல் ஆலோசகராக பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக வந்து பல்வேறு இடங்களில் எல்லா கட்சிக்குமே ஹெல்ப் பண்ணி ஜெயிக்க வச்சிருக்காரு. ஆனால் பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல பஞ்சாப்ல காங்கிரஸ் கட்சிக்காக வேண்டி இவர் ஒர்க் பண்ணார், பெரிய ஸ்ட்ராட்டஜி வச்சு, அது நல்லா ஜெயிச்சிருச்சு. அது ஜெயிச்சிருச்சேன்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது இவரை பிரசாந்த் கிஷோரை வந்து நீங்கள் ஸ்ட்ராட்டஜியை வாங்கன்னு கூப்பிட்டாங்க. முழு முயற்சியாக ரெண்டாயிரத்தி பதினேழுல யூபியில் இவர் வேலை செஞ்சார். ஆனால் காங்கிரஸ் கட்சி படு தோல்வி அடைந்தது. இவருக்கு முதல் செட்பேக் நம்பர் ஒன்று. பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஸ்ட்ராட்டஜி தோல்வி அடைந்தது ரெண்டாயிரத்தி பதினேழுல யூபியில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் தெலங்கானா அரசாங்கத்துக்கு, அங்கே தெலங்கானாவில் அந்த கட்சிக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸாக இருந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எல்லா உதவியும் பண்ணார். ஆனால் தெலுங்கானா அந்த காங்கிரஸ் தோல்வி அடைந்து விட்டது. இது ரெண்டாவது இன்சிடென்ட் அவருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், சரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணுமே நம்ம நாட்டுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை தொடங்கி எலெக்ஷன் கமிஷன்லாம் பதிவு பண்ணி பீகாரில் நாங்கள் எலெக்ஷன் நிற்க போகிறோம், பீகாரில் ஆட்சியை மாற்றத்தை கொண்டு வந்து எந்த நிதிஷ்குமார் அவர்களை இவர் ஜெயிக்க வைத்தாரோ, எந்த நிதிஷ்குமார் அவர்கள் இவரை யுனைடெட் ஜனதாதளுக்கு வந்து வைஸ் பிரசிடெண்டாக போட்டிருந்தாங்களோ அந்த நிதிஷ்குமாரை தோக்கடித்து விட்டு நான் பீகாரில் சீஃப் மினிஸ்டர் ஆவேன். ஏன்னா இங்கே வந்து எஜுகேஷன் சிஸ்டம் மோசமாக இருக்குது, குழந்தைகள்லாம் பள்ளிக்கு போகவே முடியல, ஸ்கூல்ஸ் எல்லாம் ஒன்றுமே கிடையாது, மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க, இது ஒரு டீப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி அந்த அரசாங்கத்தை பற்றி ரொம்ப மோசமாக விமர்சித்து ஜன் சுராஜ் பார்ட்டி அப்படின்னு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பித்து மனோஜ் பாரதி என்ற ஒரு retired I F S officer, Indian forest officer, அவரை வந்து ஒர்க்கிங் பிரசிடென்ட், அவர் எம்டெக் ஸ்டூடெண்ட், அவர் அவர் ரிட்டையர் ஆகிட்டார், ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், அவரை வந்து இந்த ஜன் சுராஜ் பார்ட்டிக்கு ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டாக நியமித்து, அவர் ஒரு தலித் தலைவர், அவர் அவரை போட்டு கட்சியை வந்து பெருசாக இது பண்ணி முன்னிலைப்படுத்தி பீகாரில் ஆட்சி பிடிக்கிறதுக்காண்டி தன் வியூகத்தை தொடங்கினார். அங்கே பீகார் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் பெரிய ஊழல் நடந்து போச்சுன்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போராடினாங்க. அவங்க கூட சேர்ந்து இவரும் பெரிய போராட்டத்தை நடத்தினார். பதினஞ்சு நாளைக்கு மேலே இவர் உண்ணாவிரதம் இருந்தார். ரொம்ப சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டல்லாம் கொண்டு போட்டாங்க. ஏறத்தாழ மூவாயிரம் கிலோமீட்டர் வந்து பெரிய நடைபயணம் மேற்கொண்டார். நான் பீகாரில் ஆட்சி மாற்றம் கொண்டு வந்து இந்த ஆட்சி அரசு மோசம் அப்படின்லாம் சொல்லி பண்ணார். அப்போ பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்லாம் கேட்டாங்க, ஏங்க பீகாரில் ஆட்சி மாற்றம் கொண்டு ஆரம்பிச்சிருங்க, நீங்கள் ஒரு ஜேஎஸ்பின்னு ஒரு கட்சி வேறு ஆரம்பிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணுறீங்களே எப்படிங்க உங்களுக்கு ஃபண்டு கிடைக்குது அப்படின்னாரு. கட்சி எப்படி நடத்துவீங்க நீங்கள், எப்படி தேர்தலை நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படின்னு கேட்கும்போது, ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கும்போது இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னார், ஏங்க நான் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸுங்க, ஒரு கட்சிக்கு ஒரு எலெக்ஷனுக்கு நான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி வியூகத்தை அவங்களுக்கு என்னுடைய ஆலோசனையை கொடுத்தோம்னா குறைந்தபட்சம் நூறு கோடி, மேக்சிமம் நூற்றம்பது நூற்றி எழுபத்தஞ்சு கோடி நான் சார்ஜ் பண்ணுவேங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக ரிப்போர்ட்டர்ஸ் முன்னாடி அவர் டிக்ளேர் பண்ணார். ஆக நூற்றம்பது நூறு கோடி நூற்றம்பது கோடி அப்படின்னு ஒரு எலெக்ஷனுக்கு பணம் வாங்கிட்டு ஒரு கட்சிக்கு இவர் வியூகம் சொல்றாரு. இந்த வருஷம் ஒரு கட்சிக்கு சொல்லிட்டு அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை விட்டுட்டு இன்னொரு கட்சிக்கு போய் இந்த கட்சிக்கு இப்படிலாம் மோசங்க அப்படின்னு சொல்லி வேற ஒரு வியூகத்தை சொல்லி தர்றாரு. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. இப்படிலாம் இருந்தால் கூட பீகாரில் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் பீகாரில் பை எலெக்ஷன் வந்ததுங்க. அந்த பை எலெக்ஷனில் நாலு எம்எல்ஏ தொகுதிகளில் இந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள், அவர் தான் தலைவர், பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தனது ஜன் சுராஜ் பார்ட்டி மூலமாக நாலு எலெக்ஷனில் கேண்டிடேட் நிறுத்தி போட்டி போட்டாருங்க. நாலு எலெக்ஷன்லையும் இவருடைய பிரசாந்த் கிஷோருடைய பார்ட்டி படுதோல்வி அடைந்து மண்ணை கவிட்டாங்க. மிகப்பெரிய சிட் பேக் இவருக்கு, மோசங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே சொன்னாங்க. என்னங்க நீங்கள் உள்ளூர்லேயே நீங்கள் விலை போகல, நீங்கள் போய் மற்ற மாநிலத்தெல்லாம் போய் மற்ற கட்சி எப்படி ஜெயிக்கிறதுன்னு நீங்கள் போய் சொல்கிறீங்களே, இது எப்படி சாத்தியம் அப்படின்லாம் அவரை கிண்டல் பண்ணாங்க. ஆனாலும் கூட பிரசாந்த் கிஷோர் இல்லை, இடைத்தேர்தலில் வந்து அதிகார பலத்தை பயன்படுத்தி எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய கடைசியில் ஜென்ரல் எலெக்ஷன் வரப்போகுது பீகாரில், நான் ஜெயிச்சிருவேங்க, என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து ஸ்கூல் நிறைய ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணுவேன், பிள்ளைகளுக்கு பூரா எல்லாத்துக்கும் நல்லா படிப்பு சொல்லி கொடுப்பாங்க, ஏன்னா லிட்ரேச்சர் ரேட் மோசமாக இருக்குது அப்படின்னாங்க. பணத்துக்கு எங்கெங்கே போவீங்கன்னாங்க. நிதிஷ்குமார் அரசாங்கம் வந்து இங்கே டோட்டல் ப்ரொஹிபிஷன் பாலிசியை கொண்டாந்துருக்காங்க. மதுவிலக்கு வந்து டோட்டலாக அமல்படுத்திட்டாங்க. அங்கே சாராயம் விற்க முடியாது, அல்லது பீர் விற்க முடியாது, மதுபானம் விற்க முடியாது, எதுவும் இல்லை, டோட்டலி பேண்ட். அது அதை நான் மறுபடியும் கொண்டு வந்துடுவேன். அந்த மதுவிலக்கை ரத்து செய்துவிட்டு மறுபடியும் மதுபானம் விற்கிறதுக்கு, சாராயம் விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். வருமானம் நிறைய வருங்க. அந்த வருமானத்தை வச்சு எங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்பேன். அதனால் ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருபத்தஞ்சி எலெக்ஷன் நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு முன்னாடி நாலு சட்டசபையில் நின்று ஒன்றில் கூட பெரிய அளவில் ஓட்டு வாங்காமல் படுதோல்வி அடைந்தார். இப்படி பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கட்சிகளுக்கு ஒரு அரசியல் ஆலோசகராக இருந்து நான் தான் அவங்களை ஜெயிக்க வச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒவ்வொருட்டையும் நூறு கோடி நூற்று ஐம்பது கோடிக்கு மேலே பணம் வாங்கிட்டு பண்ண அந்த பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தனது சொந்த மாநிலத்திலேயே தான் ஆரம்பித்த கட்சியிலேயே சோபிக்க முடியாமல் படுதோல்வி அடைந்து விட்டார். இப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு சென்னைக்கு அருகில் மகாபலிபுரத்தில் வந்து அந்த மேடையில் தனக்கு அருகில் உட்கார வைத்து அரவணைத்து ரொம்ப பேசினார். அப்ப தமிழ்நாட்டில் இவ கட்சியில் ஆலோசனை சொல்றதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட பிரசாந்த் கிஷோர் அங்கே மேடையில் பெருசாக ஒரு பிரசங்கம் கூட பண்ணார், ஒரு சிறப்புரை ஆற்றினார். இந்த பிரசாந்த் கிஷோரை நம்பியிருக்கின்ற திரு விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே எலெக்ஷனில் சோபிப்பாரா, வெற்றி அடைவாரா? பார்க்கலாம், எலெக்ஷன் வரட்டும்.